இன்னைக்கு வாழ்க்கையில முன்னேறத்துக்கு என்ன வழி, அதுக்கு என்ன பரிகாரங்கள்? அன்னதானம் எவ்வளவுக்கு எவ்வளோ பண்றோமோ அந்த அன்னதானத்தினால நம்மளுடைய வாழ்க்கை தடை அப்படிங்கிறது குறையும். இப்போ வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் அப்படின்னாக்க பணம் தேவை. அந்த பணத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னா லக்ஷ்மி. இப்போ செவ்வாய்க்கு அதிபதி யாரு அப்படின்னா முருகன். Trend Bhakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் வாராகி அஸ்ட்ராலஜர் கணேஷ்குமார். உங்களுக்காக இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பகிர்கிறதுக்காக நீங்கள் வந்திருக்கேன். இன்னைக்கு வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு என்ன வழி, அதுக்கு என்ன பரிகாரங்கள், அதை பற்றி அப்படிப்பட்ட ஒரு தலைப்பை பற்றி உங்களுக்கு உங்கள் கூட இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்காக நான் வந்திருக்கேன். இப்போ வாழ்க்கையில் என்ன வேணும், வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு வழி அப்படின்னா என்ன? முதல்ல வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு நமக்கு ஒரு குறிக்கோள் இருக்கணும். அந்த குறிக்கோள் இருக்கும்போது அந்த குறிக்கோளில் அதுக்கான உழைப்பை கொடுக்கணும். அந்த உழைப்பை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கணும். அந்த உழைப்பை கொடுக்கும்போது தன்னம்பிக்கையும் இருக்கணும். இது பண்ண முடியும். நிறைய பேரை பார்த்தீங்க அப்படின்னாக்க எனக்கு இது பண்ண முடியாது, இது செய்ய முடியாது, இது எனக்கு தடங்களாக இருக்குது, இது எனக்கு என்னால் முடியலை அப்படிங்கிற ஒரு எதிர்மறை எண்ணங்களோடு இருப்பாங்க. அந்த எண்ணங்கள்லாம் இல்லாமல் நேர் வழியில் நம்ம எப்படி முன்னுக்கு வர்றது அப்படிங்கிற ஒரு விடாமுயற்சியும் தொடர்ந்து முயற்சித்து அதுக்கான ஒரு செயல்பாடுகளோட இருக்கும்போது தன்னம்பிக்கை இழக்காம தன்னம்பிக்கையோட நல்ல முயற்சி செய்யும் பொழுது அதற்கான வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். சரி, இது மட்டும் பண்ணால் கிடைக்குமா அப்படின்னாக்க அந்த செயல்கள் செய்யும் போது தாழ்வு மனப்பான்மை நிறைய பேர் வரும். என்னால் இது பண்ண முடியுமா, எனக்கு ஒரு பயமாக இருக்கே அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கும். இந்த பயமும் தன்னம்பிக்கையும் தாழ்வு மனப்பான்மையும் இல்லாமல் முயற்சி பண்ணி நல்லபடியாக முன்னுக்கு வரத்துக்கு வாழ்க்கையில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத முயற்சி பண்ணும்போது அதுக்கான வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்து என்ன அப்படின்னாக்கா, ஒரு வாழ்க்கையில் தோல்வியை பார்த்தீங்கன்னாலே எல்லாருமே பயப்படுவாங்க. இந்த தோல்வியை என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு. தோல்வியை யார் ஏற்றுக்கிறாங்களோ அந்த தோல்வியை ஏற்றுக்கிறதுக்கு மனப்பக்குவம் யாருக்கு வருதோ அப்போ தான் அவங்க வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும். இதெல்லாம் முயற்சி பண்ணி பண்ணும்போது எதிர்மறை சிந்தனைகள் இல்லாமல் நேர்மறை சிந்தனைகளோட நல்ல முயற்சிகள் செய்து பண்ணும்போது பண வாய்ப்புகளும் வசதி வாய்ப்புகளும் நிம்மதியும் கிடைக்கும். சரி, எனக்கு இதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கருத்து. ஆனால் எனக்கு எப்படி ஒரு இண்டிவிஜுவல் பர்சனுக்கு எனக்கு எப்படி வரும் அப்படின்னு பார்த்தாக்க அதுக்கான பரிகாரங்கள். பரிகாரங்கள் அப்படின்னாலே ராசியும் நட்சத்திரமும் ஜாதக கட்டங்களும் அதுக்கு சம்பந்தப்படும். இப்போது ஒருத்தருக்கு எனக்கு வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படின்னாக்க அவங்களுடைய ஜாதகத்தில் லா அப்படின்னு போட்டிருக்கும். அதுதான் லக்னம். லக்னம் அப்படிங்கிறது உயிர், அதுதான் அவங்களுடைய ஜீவன்.
நிறைய பேருக்கு என்ன தெரியும் அப்படின்னாக்க, என்னுடைய ராசி என்ன, என்னுடைய நட்சத்திரம் என்ன, என்ன எந்த கிழமையில பிறந்திருக்கேன், என்னுடைய டேட் ஆஃப் பர்த் என்ன, இதுதான் தெரியும். ஆனால் லக்னம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அந்த லக்னம் தான் ஜீவன், அவங்களுடைய உயிர் நாடி. அந்த உயிர் நாடி எந்த ராசியில இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த ராசிக்கு அடுத்த ராசி அதுதான் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த வாக்குஸ்தானம் தான் சரியா இல்லை, அதுல நீச்ச கிரகங்களோ பாவ கிரகங்களோ இருந்தால் இவங்களுடைய சிந்தனைகள் எதிர்மறை சிந்தனைகளாகவும் அவங்க பதட்டமும் பயமும் தாழ்வு மனப்பான்மையும் இருக்கும். அங்க சந்திரன் பலவீனமா இருப்பாங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபட வேண்டும் முதலில். அதுக்கப்புறம் அவருடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கணும். இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு இப்போ வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் அப்படின்னாக்க பணம் தேவை. அந்த பணத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னா லக்ஷ்மி. அந்த லக்ஷ்மி தேவதையை விளக்க வீட்டிலேயே சிம்பிளாக விளக்கேற்றி பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு வணங்கிட்டு வந்தாலே அவங்களுக்கு நல்லது நடக்கும். இதையும் சேர்த்து இவங்களுக்கு இப்போது நிறைய ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்க கேது பகவான் தான் அவங்களுக்கு முன்னேற்றத்துக்கு தடையாக இருப்பாங்க, சனி பகவான் முன்னேற்றத்துக்கு தடையாக இருப்பாங்க. இப்போது இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா விநாயகர் வழிபாடு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும். விநாயகருக்கு எருக்கமலை இலை மாலை வாங்கி கொடுக்கறது, கோவிலில் போயிட்டு விளக்கேற்றுறது, இந்த மாதிரியான ஒரு எளிமையான பரிகாரங்களை பண்ணும்போது முன்னேற்றத்தை கொடுக்கும். பிரதோஷ காலத்தில் கோவிலில் தரிசனம் பண்ணி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செய்யும்போது வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். ரெண்டாவது, அன்னதானம் எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறோமோ அந்த அன்னதானத்தினால நம்மளுடைய வாழ்க்கை தடை அப்படிங்கிறது குறையும், அது முன்னேற்றத்தை கொடுக்கும். இப்போது ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்கா வாக்குஸ்தானம். அவங்க என்ன பேசுகிறாங்க, என்ன மாதிரியான சொற்களை யூஸ் பண்ணுறாங்க, நம்ம சொல்லக்கூடிய சொற்களும் சிந்திக்கக்கூடிய சிந்தனைகளும் தான் நம்ம வாழ்க்கையை அமைக்க போகுது. இது எங்கே பிரதிபலிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜாதகத்தில் லக்னத்திலேருந்து 8ஆம் கட்டம், அதான் ஆயுள் ஸ்தானம் சொல்லுவாங்க. 10ஆம் இடம் அதான் தொழில் ஸ்தானம் சொல்லுவாங்க. இந்த ரெண்டும் நல்லா இருந்ததுனாக்க வருமானம் நல்லபடியாக வரும். தொழில் ஸ்தானம் தான் உங்களுடைய வருமானத்தை நியமிக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ, என்ன சிந்தனை செய்கிறீங்களோ அந்த சிந்தனை தான் உங்கள் வாழ்க்கை பாதையை முன்னேற்றத்துக்கான தடையில்லாத ஒரு இடத்த கொடுக்கக்கூடியது. அந்த தொழில் ஸ்தானம் கரெக்டாக இருந்தது அப்படின்னாக்க உங்களுக்கு வருமானம் நிம்மதி வரும். இதெல்லாம் நிறைய கரெக்டாக நடக்கணும் அப்படின்னாக்க 4ஆம் பாவம், அதாவது லக்னத்திலிருந்து 4வது கட்டம், 4வது கட்டம் தான் மாத்திருஸ்தானம், சுகஸ்தானம் சொல்லுவாங்க. இந்த சுகஸ்தானத்துக்கு கரெக்டான ஒரு நல்ல ஒரு கிரகங்கள் அமைப்புகள் இருந்தால் இவங்களுக்கு நடக்கும், நல்லபடியாக முன்னுக்கு வர முடியும். இதெல்லாம் கரெக்டாக இருக்குது, நான் இன்னுமே வந்து எனக்கு சரியாக இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய ஜாதகத்தில் 12வது கட்டம், அதாவது கடைசி கட்டம், லக்னத்திற்கு முந்திய கட்டம் தான் 12வது கட்டம். இந்த கட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து அதிக நேரம் எங்கே ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஆஃபீஸில் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா வீட்டில் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அப்போது அந்த ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த நேரத்தை செலவழிக்கக்கூடிய இடத்துல என்ன பிரச்சனைகள் வருது, எந்த மாதிரியான சிந்தனைகளில் இருக்காங்களோ அவங்களுடைய வாழ்க்கை அமைப்பு இருக்கும். இந்த வாழ்க்கை அமைப்பு தான் அவங்களுடைய முன்னேற்றத்திற்கு தடையாவோ இல்லை சாதகமாகவோ இருக்கும். இப்போது நிறைய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா, என்கிட்ட வர ஜாதகம் பார்க்க வரவங்களோட ஜாதகத்தில் பார்க்கும்போது நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, அதில் அவங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கக்கூடியது என்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் லக்னம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜீவன், இரண்டாம் கட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய இடது கண், 12ஆம் கட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய வலது கண். அதாவது பகல் இரவு. பகல் அப்படின்னா நீங்கள் இரண்டாவது கட்டத்தில் என்ன சிந்தனைகள் செய்கிறீங்களோ, என்ன முயற்சிகள் பண்ணுறீங்களோ அதோட பிரதிபலிப்பு தான் 12வது கட்டத்தில் கிடைக்கும். அதாவது மோட்சம், அதுதான் உங்களுடைய கடைசி கட்டம். இந்த கட்டத்தில் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்போது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது, இப்போ உதாரணத்துக்கு மேஷராசி எடுத்துப்போம். உதாரணத்துக்கு மேஷராசிக்கு இரண்டாவது கட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. ரிஷபராசியில அந்த ரிஷபராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சிந்தனைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒருவருடைய சிந்தனைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். இன்னொருத்தர் சிந்தனைகள் வந்து ரொம்ப முன்னேற்றத்திற்கு பெரிய லெவலில் பேசக்கூடிய சிந்தனைகளாக இருக்கும். இன்னொருத்தர் சிந்தனைகள் கொடுத்தீங்கன்னா நிறைய செலவு பண்ணக்கூடிய பர்சனாக இருப்பாங்க. இந்த மாதிரி சிந்தனைகள் இருக்கும். இந்த மூணு சிந்தனைகளும் ஒருவருடைய வாழ்க்கை பாதையை மாற்றும். அந்த வாழ்க்கை பாதை எப்படின்னா அவங்க தான் நிர்ணயம் பண்ணுறாங்க, வேற யாரும் நிர்ணயம் பண்ணுறது கிடையாது. இப்போ நம்மளுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணுறோம்னா நம்ம தான் அதுக்கான முயற்சிகள் எடுக்கணும். இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு கட்டத்துக்கும் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கறத விட நான் பொதுவாக ஒரு பரிகாரங்கள் சொல்கிறேன். இந்த எளிமையான பரிகாரங்களை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் Vazhkaiyil munertram நிச்சயமாக உண்டு. இது அனுபவ ரீதியாக நான் கண்ட ஒரு பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல் பரிகாரம் என்ன அப்படின்னாக்க, டெய்லி விநாயகருக்கு நெய் விளக்கு ஏற்றி அருகம்புல் மாலை சாத்தி தோப்புக்கரணம் போட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு 21 நாள் தொடர்ந்து காலையில் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு அபரீதமான முன்னேற்றம் கிடைக்கும். இரண்டாவது, இப்போ நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் நமக்கு வந்து பூமியில தான் நின்று தான் செய்யணும். ஆகாசத்துல பறந்தோ எங்கே பண்ணோ பண்ண முடியாது. நம்ம பூமியில உட்கார்ந்து தான் பண்ணணும். அப்படின்னா பூமின்னாக்க அங்காரகன் செவ்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய் தான் பூமிக்காரகன். இப்போ செவ்வாய்க்கு அதிபதி யாரு அப்படின்னா முருகன்.
அந்த முருகன் கடவுளை, குன்றின் மேல் இருக்கும் முருகன் கடவுளை நீங்கள் தினமும் வணங்கினாலும் இல்லை வீட்டிலிருந்து வணங்கினாலும் உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்ற தடை விலகும். மூணாவது பைரவர் வழிபாடு, sivan vazhipadu. இந்த ரெண்டு வழிபாடும் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் நவக்கிரக தோஷங்களாலும் எந்தவித தோஷங்களாலும் இருந்த வாழ்க்கை முன்னேற்ற தடைகளை எல்லாம் நிவர்த்தி செய்து நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் மகாலட்சுமி விளக்கு ஏற்றி வணங்கினால் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல விதமாக நம்ம முயற்சி செஞ்சு நல்ல சிந்தனைகளோட, நல்ல நல்ல எண்ணங்களோட, நிறைய பேருக்கு நல்லது பண்ணணுங்கிற எண்ணத்தோட அன்னதானம் செஞ்சு நம்மளுடைய கர்மாக்களை குறைச்சி பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். நன்றி, வணக்கம்.